நாங்கள் தமிழினம், நாங்கள் ஒன்றுபட்டு நிற்போம். இந்துத்துவவாதிகள் என்று வந்துவிட்டால் அவர்களுக்கு எதிராக நாங்கள் எந்த கொடியையும் உயர்த்த தயாராக இருக்கிறோம். அது SDPI கொடியாக இருந்தாலும் சரி, எந்த கொடி பாசிசத்துக்கு எதிராக நீள்கிறதோ அந்த கொடியை நாங்கள் தூக்குவோம். அவன் வீதியில இறங்குறேன் அடிக்கிறேன்னு சொன்னால் நாமும் வீதியில் நிற்க வேண்டும், அதை எதிர்கொள்ள வேண்டும். எங்கள் குழந்தைகளை, எங்கள் பெண்களை, எங்கள் குடும்பத்தினர், எங்கள் வணிகத்தினை யார் பாதுகாக்க வேண்டும் என்றால் நாங்கள் தான் பாதுகாக்க வேண்டும், பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த அரசு விரும்பினால் அதை 100 மடங்கு செய்வதற்கு நாங்கள் அணியமாக இருக்கிறோம். இங்கே ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக உயிரை கொடுத்த பரம்பரை, அதற்கான வரலாறு எங்களுக்கு தான் இருக்கிறதே ஒழிய சாவர்கர் குடும்பத்திற்கு இல்லை, சாவர்கர் கூட்டத்திற்கு இல்லை. சொந்த மக்களை பார்த்து அச்சப்பட்டு திரும்பி இன்னைக்கு ஜனாதிபதியை பார்த்து ஒப்பாரி வைக்கக்கூடிய ஒரு பிரதமரை இந்திய வரலாற்றில் இப்பதாங்க பார்க்கிறோம். இவரைத்தான் 56 இன்ச்சு உறுதி கொண்ட மார்பு கொண்ட ஒரு பிரதமர் இவனுக்கு பேசுறாங்க. எல்லாமே பலூனா தான் இருக்கு. இங்க முஸ்லீம்கள் கடையில் வாங்கக்கூடாது, கிறிஸ்தவர்கள் கடையில் வாங்கக்கூடாதுன்னு சொன்னா, அப்பா குஜராத்திலிருந்து வந்தவன் கடையில் நாங்க வாங்க மாட்டோம் முடிவெடுத்தா எந்த கடை இங்க நடத்த முடியுங்கிற பதில் சொல்ல முடியுமா?
இந்த இந்துத்துவ கட்சிகள் கடந்த 100 ஆண்டுகளாக யாரை எதிரியாக காட்டுகிறார்கள் என்றால், வெள்ளையர்களுடைய ஆட்சி காலத்தில் ஆங்கிலேயர்களை எதிரிகளாக காட்டவில்லை. இந்தியா விடுதலை அடைந்ததாக சொல்லப்பட்ட பிறகு இந்த ஆதிக்கத்தை தன் கையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்தியாவை உடைக்கின்ற அரசியலில், மத அரசியலில் முன்னின்று செயல்பட்டவர்கள் இந்துத்துவவாதிகள். ஏனென்றால் இது ஒன்றுபட்ட துணை கண்ட அரசியலாக இருந்திருக்கும் என்றால், பாகிஸ்தானோ பங்களாதேஷோ இணைந்த ஒரு தேசமாக இருந்திருக்கும் என்றால் இந்துத்துவவாதிகள் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை பெற்றிருக்க முடியாது என்கின்ற காரணத்தினால் தான் இந்த நாடு துண்டாட வேண்டும் என்று விருப்பப்பட்டதில் இந்துத்துவவாதிகள் தான் முதன்மையானவர்கள். அதை வரலாறு சொல்லுகிறது. அப்படியான ஒரு வரலாற்றை கொண்டவர்களுடைய நோக்கம் இந்த நாட்டினுடைய அதிகாரம் தங்கள் கையில் இருக்க வேண்டும், பொருளாதாரம் தங்கள் கையில் இருக்க வேண்டும் என்பதுதான். இதை நடைமுறைப்படுத்துவதற்காக அவர்கள் எந்த படுபாதக செயலையும் செய்வதற்கு அணியமாக இருக்கிறார் என்பதை 70 ஆண்டு கால வரலாறு நமக்கு சொல்லிக் கொண்டே வருகிறது. இன்றைக்கு இருக்க நிலைமை என்னன்னால், இந்த விவசாயிகளினுடைய போராட்டம் என்பது மோடி அரசை ஆட்டம் காண வைத்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்திலும் பஞ்சாபிலும் இதர பகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய செல்வாக்கு சரிந்த உடனே
பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொருளாதார திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு எதிரானவை என்று மக்களால் புரிந்து கொள்ளப்பட்ட உடனே மதவெறியை கையில் எடுக்கிறார்கள். ஹரித்துவாரில் அப்பட்டமாக வெளிப்படையாக அவர்கள் சிறுபான்மை மக்களை நாங்கள் படுகொலை செய்வோம் என்று பேசுகிறார்கள். இப்பொழுது சத்தீஸ்கரிலே இஸ்லாமியர்களினுடைய கடைகளில் இந்துக்கள் பொருட்கள் வாங்கக்கூடாது என்று பேசியிருக்கிறார்கள். இப்படியாக தொடர்ச்சியாக மதவெறியை தூண்டுவதன் மூலமாக மட்டுமே வட இந்தியாவிலே அவர்கள் ஆதிக்கத்தை, அதிகாரத்தை கையில் வைத்துக் கொள்ளலாம் என்று நம்புகிறார்கள்.
தென்னகம் என்பது அப்படி எப்பொழுதும் இருந்ததில்லை. குறிப்பாக தமிழ்நாடு அப்படி இருந்ததே இல்லை. இன்றைக்கு நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னால், இந்த ஒட்டுமொத்த வெறி பிடிச்ச கும்பலுக்கு எதிரான அரசியலை தமிழ்நாட்டிலிருந்து நாம் நடத்த வேண்டியது இருக்கிறது. தென்னிந்தியாவிலிருந்து இந்த அரசியலை நாம் வடக்கு நோக்கி கொண்டு செல்ல வேண்டியது இருக்கிறது. இந்த பயங்கரவாத அரசியலை எதிர்த்து காவல்துறை உத்தரப்பிரதேசத்திலோ அல்லது வட மாநிலத்தினுடைய எந்த மாநிலங்களினுடைய அதிகாரிகளோ வழக்கை பதிவு செய்வதில்லை, கைது செய்வதில்லை. ஆனால் கேரளாவிலிருந்து அங்கே உத்தரப்பிரதேசத்தில் நடந்த சிறுமிக்கு நிகழ்ந்த பாலியல் வன்கொடுமை குறித்து தனது பத்திரிகையில் செய்தி சேகரிப்பதற்காக சென்ற சித்திக் கப்பான் இதுவரை விடுதலை செய்யப்படவில்லை. உபா வழக்கிலே சிறையில வைத்திருக்கிறார்கள். மாதக்கணக்கிலே, இப்போது வருடக்கணக்கிலே மாறிக்கொண்டிருக்கிறது. இப்படியான ஒரு அரசியல் என்பது உத்தரப்பிரதேசத்தினுடைய மாடலாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் அவர்கள் இங்கே தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் பேசும் பொழுது சொல்கிறார், மாரிதாஸ் என்கின்ற நபரை கைது செய்த உடனே பிற மாநிலங்களிலிருந்து இங்கு வழக்குகள் பாயும் என்று மிரட்டுகிறார்கள். நாம் ஒரு தீர்க்கமான அரசியலை முடிவெடுக்க வேண்டியது இருக்கிறது. இவர்கள் பகிரங்கமாக படுகொலை செய்வோம் என்று சொன்னால், உங்களது வணிக கடைகளை எல்லாம் நாங்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று சொன்னால், இது வந்து உத்தரப்பிரதேசத்திலோ அல்லது சத்தீஸ்கரிலோ மட்டும் நடக்கவில்லை, இங்கே பேசுகிறார்கள். தீபாவளியின் பொழுது இந்துக்களை இந்து கடையில் மட்டும் வாங்குங்கள் என்று பேசுகிறார்கள். இதற்கென்று பதாகைகள் வைக்கிறார்கள். இப்படியான அரசியல் இங்கும் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் இந்துக்கள், இந்த இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் என்ற ஒரு அரசியலை பிரிக்கக்கூடிய இந்த முழக்கத்திற்கு எதிரான அரசியலை நாம் ஒன்றுபட்டு எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்படியான ஒரு இடத்தில் தான் மே 17 இயக்கம் என்ன சொல்லுகிறது என்றால், இந்துத்துவவாதிகள் என்று வந்துவிட்டால் அவர்களுக்கு எதிராக நாங்கள் எந்த கொடியையும் உயர்த்த தயாராக இருக்கிறோம். அது SDPI கொடியாக இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கொடியாக இருந்தாலும் சரி, அது எந்த கொடியாக இருந்தாலும், எந்த கொடி பாசிசத்துக்கு எதிராக நீள்கிறதோ அந்த கொடியை நாங்கள் தூக்குவோம். இந்த அரசியலை தமிழ்நாடு மிக தீர்க்கமாக தெளிவாக முன்வைக்க வேண்டியது இருக்கிறது. இது SDPI கட்சி நடத்துகின்ற போராட்டமாக மட்டும் நாங்கள் பார்க்கவில்லை. SDPI கட்சி இது ஒருங்கிணைக்கிறது. ஆனால் நாம் அனைவரும் ஒற்றை குரல் நிற்கின்றோம், ஒற்றை முழக்கத்தை வைக்கின்றோம். நமக்கு ஒரு அரசியல் தேவைப்படுகிறது. அவன் வீதியில இறங்குறேன் அடிக்கிறேன்னு சொன்னால் நாமும் வீதியில் நிற்க வேண்டும், அதை எதிர்கொள்ள வேண்டும். காவல்துறை இந்த நபர்களை கைது செய்து சிறையில் அடைக்கவில்லை என்றால், இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால், இந்த மாதிரியாக பிரிவினைவாதம் பேசுகின்ற நபர்களை எல்லாம் அடக்கி வைக்கவில்லை என்றால், எங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. எங்கள் குழந்தைகளை, எங்கள் பெண்களை, எங்கள் குடும்பத்தினர், எங்கள் வணிகத்தினை யார் பாதுகாக்க வேண்டும் என்றால் நாங்கள் தான் பாதுகாக்க வேண்டும், பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த அரசு விரும்பினால் அதை 100 மடங்கு செய்வதற்கு நாங்கள் அணியமாக இருக்கின்றோம்.
ஏதோ அவனுக்கு மட்டும்தான் எல்லாம் செய்ய முடியும் நினைச்சு பேசிட்டு இருக்கிறான். இங்கே ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக உயிரை கொடுத்த பரம்பரை, அதற்கான வரலாறு எங்களுக்கு தான் இருக்கிறதே ஒழிய சாவர்கர் குடும்பத்திற்கு இல்லை, சாவர்கர் கூட்டத்திற்கு இல்லை. பஞ்சாப்ல என்ன நடந்ததுன்னு பார்த்தோம் 2 நாளைக்கு முன்னாடி. இந்த தேசத்தையே பாதுகாப்பாக நான் வைத்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நபர் சாமானிய மக்களினுடைய போராட்டத்தை எதிர்கொள்ள முடியாமல் பயந்து போய் ஓடி வந்திருக்கின்றார். அவன் குடிமக்கள் தானே, இந்த நாட்டுக்கு வரி கட்டுகிறவன் தானே. அவர்கள் கேட்கின்ற, அவர்கள் கேட்க விரும்புகின்ற கோரிக்கைகளுக்கு செவி கொடுத்து பேசுவதற்கு பிரதமருக்கு துணிச்சல் இல்லை என்றால், நம்பிக்கை இல்லை என்றால் எப்படி எங்களுக்கு பிரதமராக இருக்க முடியும்? இந்த மக்களுக்கு எப்படி பிரதமராக இருக்க முடியும்? அதனை வேற நாட்டினுடைய மக்களை சந்திக்கவா போனீங்க? சொந்த மக்களை பார்த்து அச்சப்பட்டு திரும்பி இன்னைக்கு ஜனாதிபதியை பார்த்து ஒப்பாரி வைக்கக்கூடிய ஒரு பிரதமரை இந்திய வரலாற்றில் இப்பதாங்க பார்க்கிறோம், இப்பதான் பார்க்கிறோம். இவரைத்தான் 56 இன்ச்சு உறுதி கொண்ட மார்பு கொண்ட ஒரு பிரதமர் இவனுக்கு பேசுறானுங்க. எல்லாமே பலூனா தான் இருக்குது, ஒட்டுமொத்தமா பலூனா தான் இருக்குது. ஒருத்தனுக்கு கூட துணிச்சல் இல்லையா என்று கேட்க வேண்டிய நிலையில சீனாவினுடைய ஆக்கிரமிப்பு நடத்திட்டு இருக்குது. அதை எதிர்த்து பேச முடியல. இலங்கையில் வந்து இறங்கி இருக்கிறார்கள், அதை எதிர்த்து பேச முடியவில்லை, அரசியல் செய்ய முடியல. இப்படியான ஒரு மோசமான நிலையில் இந்த நாட்டை வைத்துக் கொண்டு நாட்டுக்குள்ளேயே தனக்கு பாதுகாப்பு இல்லை என்று ஒப்பாரி வைக்கக்கூடிய ஒரு பிரதமர், இப்படிப்பட்ட ஒரு நிலையில நாங்கள் கிறிஸ்தவர்கள் மீதும் இஸ்லாமியர்கள் மீதும் கை வைப்போன்னு பார்த்தா சொன்னா சும்மா இருப்போமா? பார்த்துக்கிட்டு சும்மா இருப்போமா? இவர்கள் அரசியலை வீழ்த்த வேண்டிய பொறுப்பு நம்ம அனைவருக்கும் இருக்குது, நம்ம எல்லாத்துக்கும் இருக்குது. அவன் இங்க முஸ்லீம்கள் கடையில் வாங்கக்கூடாது, கிறிஸ்தவர்கள் கடையில் வாங்கக்கூடாதுன்னு சொன்னா, அப்பா குஜராத்திலிருந்து வந்தவன் கடையில் நாங்க வாங்க மாட்டோம் முடிவு எடுத்தா எந்த கடை இங்க நடத்த முடியுங்கிற பதில் சொல்ல முடியுமா? அப்படி முடிவு நாங்க எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறியா? இங்கே கிறிஸ்தவரோ இஸ்லாமியரோ இது அல்லாதவர்களோ இவர்கள் எல்லாம் தமிழர்கள். நாங்கள் தமிழினம், நாங்கள் ஒன்றுபட்டு நிற்போம். எங்கள் மக்களை மத ரீதியாக சாதி ரீதியாக பிரிக்கணும் எவனாவது வந்தால் எங்கே எதிர்கொள்ள வேண்டுமோ அங்கே எதிர்கொள்வதற்கு நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நிற்போம். தோழர் வீரபாண்டியன் அவர்கள் சொன்னார்கள் இல்லையா, கருப்பாக இருந்தால் என்ன, சிவப்பாக இருந்தால் என்ன, நீலமாக இருந்தால் என்ன, அது அம்பேத்கரோ பெரியாரோ மார்க்ஸோ அல்லது சிறுபான்மை அரசியல் பேசுகின்ற ஜனநாயகம் பேசுகின்ற எந்த அமைப்புகளோ, அது எந்த நிறமாக இருந்தாலும் அனைத்து நிறமும் காவிக்கு எதிராக ஒன்றுபட்டு நிற்கும் என்கின்ற அரசியலை வலியுறுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.